Parpom
padipom.
இன்னைக்கு நம்ம ஆத்திசூடி கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குளத்தில் நிறைய மீன்கள் இருந்தன. மீன் குஞ்சு ஒன்று அதன் அம்மாவுடன் இரை தேடி சென்றது. அப்போது பெரிய புழு ஒன்றை கண்டது. ஆஹா, நல்ல உணவு கிடைத்துவிட்டது. அம்மா, நான் அதை பிடிக்கலாமா என்று அம்மாவை கேட்டது மீன் குஞ்சு. சற்று பொறு செல்லமே, இது போன்ற புழுவை நான் இந்த குளத்தில் இதுவரை கண்டதில்லை. அருகே சென்று பார்ப்போம் வா என்று கூறியது அம்மா மீன். புழுவின் அருகில் சென்று பார்த்தன. அப்போது புழு எதிலோ மாட்டிக்கொண்டிருக்கிறது அம்மா என்றது மீன் குஞ்சு. ஆமாம், இதுதான் தூண்டில். இதில் கவனிக்காமல் பிடித்திருந்தால் நாம் இதில் மாட்டியிருப்போம் என்றது அம்மா மீன். இனி உங்களைப் போலவே நானும் கவனமாயிருப்பேன் அம்மா என்றது மீன் குஞ்சு. புரிந்து கொண்ட மீன் குஞ்சிக்கு அம்மாவிடமிருந்து முத்தம் ஒன்று பரிசாக கிடைத்தது. இந்த கதையோட நீதி, பெரியோரை துணைக்கொள். பெரியவங்க சொல்றத கவனமாக கேட்டு நடக்கணும். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.